ரெண்டு பேரும் மாலையை மாத்திக்கிங்க. ஓங்கி உலகளந்த உத்தமன் வேர்பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்றி நீராடினால் பொண்ணோட கையை பிடிச்சு பிரகாரத்தை 3 தடவை சுத்தி வாங்க. தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருசன்னல் ஊடுகையிலுகள பொங்குவளை போதில் பொறிவண்டு கண்படப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த மழை வெற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர் பரியாமணம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும் நல்லனையெல்லாம் தரும் அன்பரன்பவர்க்கே கணந்தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே.
ருத்ரா, நீ ஓகே தானே?
ம்.
சரி, நாம எங்க வீட்டுக்கு போலாமா?
உங்க அப்பா அம்மா?
முதல்ல கோவமா தான் இருப்பாங்க. ஆனா அந்த கோவம் ரொம்ப நேரம் நீடிக்காது. என் அப்பா அம்மாவை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அவங்க கண்டிப்பா நம்மளை ஏத்துப்பாங்க. போலாமா? ம்.
ம்.
கார் அங்க விட்டுருங்க. வா.
நில்லுங்க. என்ன தைரியம் இருந்தா வீட்டுக்குள்ள வர பாப்பீங்க?
மா.
இங்க பாரு, இந்த வார்த்தை சொல்லி இன்னொரு தடவை என்ன கூப்பிடாத. நீ என்ன மதிச்சிருந்தா இப்படி என் பேச்ச மீறி திருட்டுத்தனமா போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்றுப்பியா?